Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம தமிழுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக எல்லா ஏற்பாட்டையும் நம்ம அப்பத்தா இருந்துட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே ஈஸ்வரி வந்து கெடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்கத்துக்கிட்ட இங்கே பாருங்க மாமா, இவளால தான் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி உசுருக்கு போராடிட்டு இருந்தோம். ஆனால் இவ பிறந்த நாளை நம்ம வீட்டில் கொண்டாடணுமா, இவளுக்கு பிறந்த நாளாக எல்லாம் ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம ராசாங்க இருந்துட்டு ஈஸ்வரி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. தமிழ் மேலதான் எல்லா தப்புமே இருக்கிற மாதிரி நின்றுட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு இங்க பாருயா ராசாங்கம், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லையா, ஈஸ்வரி தமிழை பார்த்து என்னென்னலாம் கேட்டுட்டு இருக்கா, அவ கேட்கறதெல்லாம் நியாயமா இருக்குதா, நீ கேளுப்பா கேளு, தமிழ் இப்படியெல்லாம் பேசாதன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம ராசாங்க இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க யார்கிட்டயும் எதுவுமே கேட்காதீங்க அப்பத்தா, எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டும் போதும் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் இப்படி எல்லாம் பேசாதடி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் மட்டும்தான் முக்கியம் அப்பத்தா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருடி, இனிமே இந்த வீட்டுக்கு வர வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க, திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டே இருக்காங்க நீங்க, நானும் எவ்வளவுதான் பொறுமையா போறது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, உன்னால நாங்க எல்லாருமே உசுருக்கு போராடிட்டு இருந்தோம், ஏதோ என்னோட பையன் இருந்ததுனால எல்லாரும் உசுரையும் காப்பாத்தினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப இதுவே சொல்லிட்டு இருக்காதீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடி நல்லது இல்லை, எங்களுக்கு நல்லது இல்லையா, என்னோட பையன் தாண்டி எல்லாத்தையும் நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்கான், இப்போ மாமா உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே என்னோட பையன் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்றாங்க. ஆனா ஈஸ்வரி இருந்துட்டு அது எதுவுமே கேட்காம திரும்ப திரும்ப தமிழை அசிங்கப்படுத்தி பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ராசாங்கமும் அமைதியே தான் நின்றுட்டு இருக்காரு. மோகனா இருந்துட்டு இங்க பாருடி, இங்க பாரு ஈஸ்வரி, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கக்கா, இவளெல்லாம் இப்படி பேசினாதான் இவளுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நான் ரொம்ப பொறுமையா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க எல்லாருமே ஒத்துமையா இருக்கணுன்றதுக்காக தான், இப்போ என்னை பேச வைக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு என்னடி பேச வைக்காத, என்னடி தெரியும் உனக்கு எங்களை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தனம் இருந்துட்டு சேதுக்கிட்ட போயிட்டு இங்க பாருங்க மாமா, அக்காக்கு ஒரே ஒரு விஷ் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க மாமா, அக்கா ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தனம், உன்கிட்ட நான் எத்தனை முறை தான் சொல்றது, இப்போ உங்க அக்காக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதே மாதிரி இந்த நாளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, இந்த நாள் வந்து எப்பவும் போல நாளைக்கு எப்படி பிறக்குதோ அந்த மாதிரி தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ் தனோ, இந்த மாதிரி என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காத, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தனம் இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, அக்கா பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. அக்கா உங்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை மனசில் வச்சுக்காம அவ பண்ண ஒரு சில தப்பை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க மாமா, அக்கா ரொம்ப பாவம் தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு தனம், எனக்கு எல்லாமே தெரியும், நீ பெரிய புள்ள மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு மாமா, நான் பெரிய புள்ள இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் சொல்கிற விஷயம்லாம் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனம் இருந்துட்டு சேதுக்கிட்ட சொல்லவும் சேது இருந்துட்டு இங்கே பாரு தனம், நான் எனக்கு மனசுல பிடிக்காத விஷயத்த நீ என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப பேசுறதுனால அது நடந்துரும்னு மட்டும் நினைக்காத தனம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, நான் திரும்ப திரும்ப பேசுறதுக்கு காரணம் நீங்க இந்த நாளை நினைச்சு வருத்தப்படக்கூடாது, இது பண்ணலையே நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ நான் பேசிட்டு இருக்கேன் மாமா. இங்க பாரு தனம், இதை நினைச்சு நான் எப்பவுமே ஃபீல் பண்ண மாட்டேன். இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அங்க பாருங்க மாமா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா அதுக்குள்ள ஒரு காரணம் இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தனம், அதுல என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டும், அவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க அக்கா யாரோ நான் யாரோ, இந்த வீட்டுல ஒரே வீட்டுல இருக்கிறதுக்கு காரணம் கோர்ட்டு தான். அவங்க சொன்ன ஒரு 6 மாசம் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நானும் அவளும் பிரிஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்களும் அக்காவும் பிரிய மாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு தனம், திரும்ப திரும்ப என்கிட்ட பேசி என்னை கோவப்படுத்தாத, அதுக்கப்புறம் நான் எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், ஆனா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. கண்டிப்பா நான் இன்னைக்கு பேசுனது உங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் புரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா தமிழை பிடிச்சி அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற எல்லாருமே அமைதியா நின்றுட்டே இருக்காங்க. அப்பத்தா மட்டும் தமிழுக்காக எவ்வளவோ போராடி பாக்குறாங்க. ஆனா அப்பத்தாவால தமிழ இருந்துட்டு ஈஸ்வரி பேசுறதுல இருந்து காப்பாற்றவே முடியல. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் இருந்துட்டு ரொம்பவே பொங்கி போயிட்டு, கொஞ்சம் நிறுத்துறீங்களா, உங்க பையன் ஒன்றும் யாரையும் காப்பாத்தல, உங்க பையன் ஃப்ராடு வேலை பண்ணி தான் என்கிட்ட இருந்து மருந்தை புடுங்கிட்டு போயிட்டு எல்லார்கிட்டயும் கொடுத்துருக்கான் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா இருந்துட்டு என்ன தமிழ் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா அப்பத்தா, நான் காட்டுல இருந்து எல்லா மருந்தையும் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன், கீழே வந்துட்டேன் அந்த அப்பத்தா. அப்பன்னு பார்த்து என் தலையில யாரோ பின்னாடி அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அது இப்போ போஸும் தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம போஸ் இருந்துட்டு, ஏ இங்க பாரு, நான் எதுக்கு உன்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போனோம், நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு, இங்க பாரு போசு, நீ எவ்வளவு தப்பு பண்ணிய எல்லாமே எல்லாத்துக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, இப்போ எல்லார்கிட்டயே காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு என்ன சொல்ற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மாமா, இப்போ நான் காட்டுல எடுத்துட்டு காட்டுல போயிட்டு அந்த பூச்செல்லாம் தாண்டி அந்த மருந்தை கொண்டு வந்துட்டு இருந்தேன். அப்படின்னு பார்த்து நான் மாமாவை இது சேது மாமாவை கூப்பிட்டுட்டு இருந்தேன். மாமா எங்க இருக்கீங்க, மாத்து மருந்து கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மாமாவை கூப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து என் தலையில யாரோ அடிச்சுட்டு போயிட்டாங்க. அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க மாமா. அப்படின்னு பார்த்து இவன் தான் எல்லாத்தையும் என்னோட மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்க வந்துட்டு இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருந்தாதான் நான் என்னால நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அந்த ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. காட்டின உடனே நம்ம போஸுக்கு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இந்த விஷயத்த வச்சுதான் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு அந்த எம்எல்ஏயோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ஒலை வச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி பயங்கரமான ஷாக்ல அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இவ தப்பிக்கிறதுக்காக நம்ம கிட்ட எது எதையோ சொல்றா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இந்த ஆதாரத்தையெல்லாம் முழுசா பாருங்க, கண்டிப்பா இவரு இந்த மருந்து மாத்து மருந்தை இதுக்கு போயிட்டு காட்டுக்கு போயிட்டு எடுத்துட்டு வரலன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி வந்து கொடுத்த ஆதாரத்தை எல்லாம் நம்ம ராசாங்க இருந்துட்டு பாக்குறாரு. பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு நீ இன்னும் கொஞ்சம் கூட திருந்தவே இல்லையடா, உன்னோட புத்தி எப்ப பாரு இப்படியே தான் போகுமா? நம்ம அதாவது ராசாங்கத்தோட தம்பிக்கிட்ட இங்க பாருடா, உன்னோட பையனுக்கு எத்தனையோ முறை நான் தண்டனை கொடுத்துட்டேன், இப்ப வரைக்குமே உன்னோட பையன் திருந்துற மாதிரியே தெரியல. இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி இப்போ எது வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கான் பாத்தியா? அதுவும் ஒரு பொருளத்தாட்சியா இருக்கிற பொண்ணு மேல தலையில அடிச்சு மயக்கம் போட்டு வச்சுட்டு அந்த மாத்து மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கான். தான் மேல பெருமைய போத்திக்கணும்னு சொல்லிட்டு இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்திருக்கான். இவனுக்கு அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேக்குறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, அவ ஏதோ பொய் சொல்ற மாமா, அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈஸ்வரி நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, உன்னாலதான் உன்னோட பையன் இப்படி இருக்கான், நீ கண்டிச்சு வளர்த்திருந்தா கண்டிப்பா உன்னோட பையன் இப்படி ஆயிருக்க வாய்ப்பே இல்லை, நீ வளர்த்த லட்சணத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்னோட வளர்ப்பை பத்தி எல்லாம் நீங்க பேசாதீங்க, என்னோட பையன் நல்ல பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப நல்ல பையனா இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேட்கவும் அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் நல்ல பையன் தான் மாமா, அதனாலதான் உங்களோட உசுரை காப்பாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, திரும்ப திரும்ப என்னோட உயிரை காப்பாத்திருக்கான்னு மட்டும் சொல்லவே சொல்லாத, இப்பதான் எல்லாமே தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறமும் எதுக்கு என்கிட்ட நாடகம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் நாடகமெல்லாம் ஆடல, என்னோட பையன் தான் எல்லா மருந்தையும் எடுத்துட்டு வந்து உங்க உயிரெல்லாம் காப்பாத்தினா, இப்போ உங்க உயிரை காப்பாத்தினதுக்கு நீங்க காட்டுற நன்றியா இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க, உங்க பையன் மேல அதாவது நான் தான் எல்லா உயிரும் காப்பாத்தினன்ற ஒரு பெருமை வர்றதுக்காக என்னோட உசுரை எடுக்க பார்த்தான் உங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருடி, என்னோட பையனுக்கு கெட்ட பேர் வர வைக்கணும்னு நீ கங்கணம் கட்டிட்டு அலையிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு, ஏ கொஞ்ச நேரம் நிறுத்துடி, உன்னோட பையன் வளருப்பா அப்படி, உன்னோட பையன் பண்ண தப்புக்கு தமிழை பிடிச்சி எதுக்காகடி கேட்டுட்டு இருக்க? தமிழை தாண்டி எல்லா உசுரையும் காப்பாத்துறதுக்காக அப்படி போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கா. ஆனா எல்லாரோட பாராட்டும் இப்போ இவனுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டான்ல இவன். இவன் அவ்வளோ அவ்வளோ கெட்டவனாடி, இவன் அவ்வளோ மனசாட்சி இல்லாத ஒரு ஜென்மமா இருக்கானேடி இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. அவ தான் வந்து எதை எதையோ சொல்லிட்டு இருக்கானா, அவ சொல்றத நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி, எல்லா ஆதாரத்தையும் காட்டிட்டு அப்புறமும் நீங்க நம்பிட்டு இருக்கீங்களான்னு வேற என்கிட்ட கேக்குறியா? உன்னோட பையனை கேட்டு பாருடி, அவன் அவன் தமிழோட தலையில அடிச்சுட்டு அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்தானா இல்லையான்னு கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு அமைதியா நின்றுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம ராசாங்கத்தோட தம்பி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ என்னோட பையனா இருந்து என்னடா கிழிச்சிட்ட, நீ எனக்கு பையனா பிறந்ததை நினைச்சா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குதுடா, நீ உசுரோடு இருக்கிறதுக்கே லாக்கு இல்லடா, உனக்கு எத்தனை முறை தான் புத்தி சொல்றது, உனக்கு புத்தி சொல்லி புத்தி சொல்லியே எங்களுக்கு காலம் போயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம ராசாங்கத்தோட தம்பி இருந்துட்டு போஸை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க, அவங்க கிட்ட நல்ல பேரை வாங்குறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல, நீங்க என்ன பண்ணாதான் என்னை மன்னிப்பீங்க, அதனாலதான் இதை பண்ணாமலாச்சு என்னை மன்னிச்சு வீட்டுக்குள்ள சேர்ப்பீங்களேன்னு தான் நான் இதை பண்ணேன், நான் இதை பண்ணதுல நான் தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்ன எத்தனை முறை தான் நீங்க வீட்டை விட்டு அனுப்புவீங்க, நானும் எங்க தான் போவோம், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, நீ பண்ண தப்புக்கு நீ தண்டனை அனுப்பி வைக்கிற, நீ தண்டனை அனுபவிச்சு நீ திருந்துறியா? திருந்தாம இப்படி ஆடிட்டு இருக்கியேடா. மத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும், மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம எப்படி வாழ்றதுன்னு கத்துக்கணும். அதை உங்களுக்கு எத்தனையோ முறை கத்து கொடுத்துட்டேன், ஆனா நீ அதை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லடா. நீ எல்லாம் எனக்கு பையனே இல்லை, இனிமே நான் உனக்கு அப்பனும் இல்லை, நீ எனக்கு பையனும் இல்லை. இங்க பாருங்கண்ணே, இவனும் சரி, என்னோட பொண்டாட்டி ஈஸ்வரியும் சரி, இனிமே இவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட வள்ளி இருந்துட்டு, சித்ரா இதெல்லாம் கேட்ட சித்ரா இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, அண்ணா தம்பியும் அண்ணன் என்ன பண்ணா, அண்ணன் எதுவுமே பண்ணல, தமிழ தான் போய் சொல்லிட்டு இருக்கா, அவளை பிடிச்சி கேளுங்கன்னா இப்போ அண்ணனை பார்த்து இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லாரும் உசுரையும் காப்பாத்துனது அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு ஈஸ்வரி, இங்க பாரு சித்ரா, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தது உனக்கு காதுலயே கேட்கலையா, என்னன்னா கோமல எது போயிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப என்னப்பா பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல இல்ல சித்ரா, இவ்வளவு நேரம் நீ தமிழ் சொன்னதெல்லாம் கேட்கவே இல்லையா, தமிழ் மாசமா இருக்குதுன்னு தெரியவே தெரியாதா அவனுக்கு, தெரிஞ்சிருந்தும் மண்டையிலே அடிச்சு மயக்கம் போட வச்சு அந்த மாத்து மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கானே, அப்படி அவன் அடிச்சதுல தமிழுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்ன என்ன பண்றது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழோட அண்ணன் இருந்துட்டு, அதாவது போஸ் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, தமிழுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா நான் என்ன ஆயிர அளவுக்கு நான் எதுவும் பண்ணல. அந்த மாத்து மருந்தை எப்படியாச்சும் நான் எடுத்துட்டு வந்த மாதிரி காட்டணும்னு தான் நினைச்சேனே தவிர அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகணும்னெல்லாம் நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு போஸை பார்த்து, இங்க பாரு, இங்க பாருடா, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தப்பு பண்ணும் போதும் நீ இப்படி மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு தான் சொல்லிட்டு இருக்க. ஆனா நீ திருந்துற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருடி, என்னோட பையனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சது நீ தானடி. நீ உன்னால தாண்டி நீ ஒரு வாரத்துக்கு முன்னே நாங்கெல்லாம் சாக கிடந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திரும்ப திரும்ப அதவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் நம்ம ராசாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருங்க, உங்களை பாவம் பார்த்து நான் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்திருந்து என்னோட தப்பு தான். இனிமே நீங்க ரெண்டு பேருமே, ரெண்டு பேர் இல்ல மூணு பேருமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் பண்ணது தப்பு தான். என்னோட பையன் எதுக்காக பண்ணா, இந்த வீட்டுக்குள்ள அவனுக்கு நல்ல பேரு எப்படி வர வைக்கிறதுன்னு தெரியாம தானே இதெல்லாம் பண்ணா. இதெல்லாம் பண்ணதுல தப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, நீ அவன் தப்பு பண்ணும் போதெல்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க பாத்தியா, அதுதான் ரொம்ப தப்பு. இப்பவும் சரி நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுற. இப்போ அவன் எல்லாத்தையும் கரெக்டு தான் நினைச்சுப்பான். இப்போ நீ சொல்லி கொடுக்கறதால எல்லாமே இருக்குது. நீ சொல்லி உன்னாலதான் உன்னோட பையன் கெட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் நல்ல பையன்தான், அவன் என்ன தப்பு பண்ணா, இப்போவும் எந்த தப்பும் பண்ணல நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு, நம்ம ராசாங்கத்தோட அண்ணன் இருந்துட்டு, இங்க பாருடி, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், உன்னோட பையன் பண்ணது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க, இங்க பாருங்க, உங்களோட பையன்னு கொஞ்சமாவது உங்களுக்கு என்ன இருக்குதா இல்லையா, எதுக்காகங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, நீயும் சரி உன்னோட பொண்ணையும் சரி உன்னோட பையனையும் சரி உன்ன மாதிரியே வளர்த்து வச்சிருக்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னே எனக்கு புரியல. இப்போ சொத்தெல்லாம் வந்து என்னதான் பண்ண போற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் சொத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு நம்ம ராசாங்கத்தோட தம்பிக்கிட்ட, இங்க பாருங்க தம்பி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் பேசி பேசி சண்டை தான் வளர்ந்துட்டு போகணுமே தவிர என் சண்டை வந்து நிக்காது. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
மாமா என்ன முடிவு பண்றாரோ அதுதான் எங்களுக்கு கடைசி முடிவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, நீ ராசாங்கம் என்ன சொல்றானோ அதுபடி நடந்துக்கோ. இந்த வீட்டுல இருக்கணும்னு அவன் யோசிச்சா கண்டிப்பா நீ இந்த வீட்டுல இருக்கலாம். அவன் இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா இந்த நிமிஷமே நீ இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அத்தை நீங்களும் இப்படியே சொல்றீங்களே அத்தை, நாங்க எங்க போவோம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, இதெல்லாம் இந்த தப்பெல்லாம் பண்ணாதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? நீங்க பண்ண தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு நம்ம ராசாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, இவங்களை வீட்டை விட்டு அனுப்பணுமோனோ எதுவுமே எந்த எண்ணத்தோடும் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல கிடையாது. இந்த விஷயத்தால நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் சொன்னேன். இவங்களை வீட்டை விட்டு அனுப்பாதீங்க மாமா. இந்த வீட்டுல இருக்கணும்னா எவ்வளவு நேர்மையா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராசாங்கம் இருந்துட்டு அமைதியாவே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கத்தோட தம்பி இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, இவன்லாம் திரும்ப ஜென்மமே கிடையாது, இனிமே இந்த வீட்டுல இவன் இருக்கவே கூடாது, இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராசாங்கம் இருந்துட்டு போயிட்டு சேர் மேல உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, ஈஸ்வரி இருந்துட்டு போயிட்டு நம்ம ராசாங்க காலில் விழுந்து, இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் பண்ணது தப்புதான் மாமா, நான் அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் மாமா, உங்ககிட்ட எப்படி நல்ல பேர் வாங்குறது, இந்த வீட்டுக்குள்ள எப்படி வருதுன்னு தெரியாம இதெல்லாம் பண்ணிட்டான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, இதெல்லாம் அவன் பண்ணியிருப்பான்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல மாமா, இவனை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு கேட்கவும் நம்ம ராசாங்கம் அமைதியாவே இருக்காரு. இவனாலதான் இத்தனை நாளா நான் பொழைச்சேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி ஒரு பொய்ய சொல்லி தற்பெருமைக்காக இப்படி எல்லாம் பண்ணியிருக்கானே உன்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் தெரியாம பண்ணிட்டான், ப்ளீஸ் மாமா, என்னோட பையனை மன்னிச்சு இந்த வீட்லயே இருக்க வைங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா திருந்திட்டு வந்திருக்கான், திரும்ப அவனை வீட்டை விட்டு அனுப்புனா அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ரா இருந்துட்டு, அதாவது ஆமா பெரியப்பா, கண்டிப்பா அண்ணன் இருந்துட்டு திருந்துருவாரு, நீங்க இந்த ஒரு தடவை மட்டும் அண்ணனை மன்னிச்சு இந்த வீட்லயே இருக்க வைங்க பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா, இந்த வீட்டுல இருக்கிறதுக்காக தான் இவ்வளோ போய் சொல்லிட்டாரு, இனிமே எந்த தப்பும் நடக்காத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம் பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாமரை இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா சாவித்திரி கிட்ட, இங்க பாருங்கம்மா, ஈஸ்வரி அத்தை எப்படியெல்லாம் கோல் போடுறாங்கன்னு மட்டும் பாருமா, மாட்டிக்கிட்ட அப்புறம் எப்படி காலில் விழுந்து கதறாங்கன்னு மட்டும் பாருங்கம்மா, இதெல்லாம் பார்க்க கண்குளிரா காட்சியா இருக்குதுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஈஸ்வரி அத்தை இப்படியெல்லாம் காலில் விழுந்து கெஞ்சுவாங்கன்னு நினைக்கவே இல்லைம்மா நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாடி, இவளுக்கு இதெல்லாம் தேவைதான், இவளுக்கு இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாம்மா, இவங்க பண்ணதுக்கெல்லாம் இதெல்லாம் கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாரு ராசாங்கம், நீ என்ன முடிவு எடுத்தாலும் கண்டிப்பா இதுக்கு இவங்க எல்லாருமே கட்டுப்படுவாங்க, நீ என்ன சொல்ற ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ராசாங்கம் இருந்துட்டு வாயே திறக்காம அமைதியா உக்காந்துட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு கேட்டுட்டே இருக்காங்க, ஏ மோகனா, அவனுக்கு ராசாங்கத்துக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து குடுடி, அவன் ஒரு மாதிரியா இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மோகனா இருந்துட்டு ராசாங்கத்துக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம ராசாங்கமும் வாங்கி குடிக்கிறாரு. குடிச்ச உடனே நம்ம ராசாங்கம் இருந்துட்டு, இங்க பாருங்க, நான் சொல்றது என்னன்னா, இனிமே உன்னோட பையன் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, எந்த ஜென்மத்துக்கும் உன்னோட பையன் இந்த வீட்டுல கால் எடுத்து வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, உங்களை விட்டா எங்களுக்கு யார் இருக்கா, எங்களுக்கு யாருமே இல்லை மாமா, ப்ளீஸ் மாமா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, அதாவது ராசாங்கம் இருந்துட்டு அமைதியா உக்காந்துட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்தோட தம்பி இருந்துட்டு, இங்க பாருங்க, அண்ணன் தான் பதில சொல்லிட்டாங்கல்ல, இனிமே நீங்க மூணு பேருமே சரி இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இதுக்கு மேல இந்த வீட்டுல இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.